என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் அருகே உள்ள விளக்கம்பாடி கிராமத்தில் அஞ்சலி ஆதிமூலம் என்பவர் 3 குழந்தைகளுடன் குடிசை வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் வீடு முழுவதும் எரிந்து வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களும் எரிந்து முழுமையாக சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் பாதிக்கப்பட்டவரை சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரணப் பொருட்கள் மற்றும் உதவித்தொகையை வழங்கினார். அப்போது ஒன்றிய அமைப்பாளர் ஜீவா, ஒன்றிய அமைப்பாளர் விமல்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் ராஜி மற்றும் ராம் வளவன், சரத்பாபு, கோடிசுந்தரம், பழனி, விருதை வெங்கட், தசரதன், முத்து, ராஜேஷ், பாபு, சந்துரு, சதீஷ், வீரவளவன், அன்பு முருகன், சேட்டு, நடராஜன், வீரமணி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
கடலூர் மைய மாவட்டம் கம்மாபுரம் ஒன்றியம் விளக்கப்பாடி கிராமத்தில் திடீரென்று இன்று விடியற் காலை 7 மணிக்கு மின்கசிவால் குடிசை இருந்து இன்றைக்கு ஏழை விவசாய குடும்பத்தைச் சார்ந்த பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் வீட்டில் இருந்த பொருட்கள், சில்லர் பாத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. நாம் ஒவ்வொரு தருவாயிலும் விடுதலை சிறுத்தைகள் குடிசை வீடுகளை மாற்றி கான்கிரீட் வீடுகளாக கட்டித்தர வேண்டும் என்று சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் தலைவர் தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் வலியுறுத்தி வருகிறார். அப்படித்தான் இன்றைக்கு ஓரளவுக்கு நம்முடைய மக்கள் நம்முடைய பகுதிகளில் இன்றைக்கு குடிசை வீடுகளை மாற்றி கான்கிரீட் வீடுகளாக நாம் கட்டி வருகிறோம். அப்படி இன்றைக்கு விளக்கப்பாடியிலே எரிந்த அஞ்சலை ஆதிமூலம் அவர்களின் குடும்பத்தாரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நிதி வழங்கி நிவாரணம் வழங்கியிருக்கிறோம். வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். அவர் வருகிற ஜனவரி மாத பட்டியலில் இவர்களுக்கு வீடு வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். எனவே பாதிக்கப்பட்ட மக்கள், கஷ்டப்படுகிற மக்கள், அடித்தட்டு மக்கள் துன்பம் உறுகிற போதெல்லாம் அந்த களத்திலே விடுதலை சிறுத்தைகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழரும் தான் எப்போதும் முன்வரிசையில் நிற்பார்கள், களத்தில் நிற்பார்கள். இன்றைக்கு யார் யாரோ எங்களுடைய தலைவரை எழுச்சி தமிழரை விமர்சனம் என்கிற பெயரால் தகுதி இருக்கிறதா, என்ன செய்து விட்டார் என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஆண்டாண்டு காலமாய் அடிமையாக கிடந்த மக்களை, புழு பூச்சிகளாய் கிடந்த மக்களை இன்றைக்கு அரசியல் சக்தியாய் விடுதலை சிறுத்தையாய் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் வாழ்வை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிறார். தன்னுடைய அரசியல் வாழ்க்கை 1990ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து இன்று வரை தான் எடுத்துக்கொண்ட நிலைப்பாட்டில், கொள்கை கோட்பாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் போன்ற பெருந்தலைவர்களின் கோட்பாட்டில் கொள்கையை உள்வாங்கி இன்றைக்கும் சனாதன எதிர்ப்பிலும் சாதியவாத எதிர்ப்பிலும் மதவாத எதிர்ப்பிலும் மிக உறுதியாக இருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். ஆனால் சில புல்லுருவிகள் இன்றைக்கு தலைவரை விமர்சனம் செய்கிறார்கள். நீங்கள் என்ன விமர்சனம் செய்தாலும் மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த களத்தில் இன்றைக்கல்ல என்றைக்கும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரும் விடுதலை சிறுத்தைகளும் தான் மக்களோடு இருப்போம், மக்கள் களத்தில் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு தலைவரை பற்றி விமர்சனம் செய்வதை சனாதன சக்திகளும் சாதியவாத சக்திகளும் நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் நிறுத்தி வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என்று எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கடலூர் மாவட்ட புவனகிரி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புவனகிரி பேரூராட்சி துணைத் தலைவர் முல்லைமாறன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி, ஒன்றிய செயலாளர் செந்தில் மற்றும் செல்வம், செல்வகுமார், செங்குட்டுவன், வினோத் பாபு, கதிர், கோபி, அஜித், பழனி, தேவேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோபி, அருணாச்சலம், ராமன், நகர பொறுப்பாளர்கள் இளையராஜா, சேத்தமங்கலம் மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கரூர் மாவட்டம் மணவாசி சமத்துவபுரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் முருகேசன், கிருஷ்ணராயபுரம் பேரூர் பொறுப்பாளர் உதயநிதி மற்றும் பசுபதி, அம்பிகா, வீரமணி, சுங்காம்பட்டி தமிழ், மத்தகிரி, தங்கதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த கோட்டூர் சங்கம்பாளையம் சமத்துவபுரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் மதி அம்பேத்கர் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஆனைமலை ஒன்றிய செயலாளர் கம்பர் மற்றும் வேட்டைக்காரன், முருகேசன், வசந்த், காஜா, குமார், சக்தி, குட்டி, பால்ராஜ், மேன், கவி, மணிமாறன், பிரகாஷ், கமலி, பிரியங்கா, கதிரவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள ஜவதுக்குடிக்கு சமத்துவபுரத்தில் நிறுவப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் காமராஜ் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் அம்பேத்கர் நற்பணிமன்ற தலைவர் ராமேஷ் தெய்வ சிகாமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் விக்னேஷ், பிரபு, மணிகண்டன், ஸ்ரீனிவாசன், ஆனந்தன், பிரபாகரன், பிரசந்த், பழனித்துரை, நீலகண்டன், பாலகிருஷ்ணன், ஜவதகுடி பாலமுருகன், கதிர்வேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் சமத்துவபுரத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேனி மண்டல செயலாளர் அரிமா ரஃபிக் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் தலித் சர்மா, பெரியகுளம் நகர துணை செயலாளர் கார்த்திக் மற்றும் செல்லையா, மதன், பாண்டி, கங்கையன், கோமதி, ராதாகிருஷ்ணன், முருகன், கருப்பன், அகிம், வசந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி மதுரை மாவட்டம் தல்லாக்குளம் அவுட் போஸ்டில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி ஆகியோர் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில துணை செயலாளர் கள் செல்லப்பாண்டி, கனியமுதன், மாவட்ட பொருளாளர் மணியரசு, மாவட்ட அமைப்பாளர்கள் மணிகண்டன், ரேவதி, குமார் வளவன், தென்னிலை வளவன், தேவா, முத்துக்குமார், மரியதங்கம், சந்திரலேகா, ரேணுகா தேவி, முத்துக்குமாரி, சத்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த அரசகன்னி கிராமத்தில் கடந்த 50 ஆண்டு காலமாக தலித் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்ல பாதை இல்லாமல் இருந்தது. இதனை அடுத்து செங்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் செல்வம் தலைமையில் பலவிதமான போராட்டங்கள் நடத்தி மாவட்ட நிர்வாகத்தை சந்தித்து சாலை வசதி செய்து தர வலியுறுத்தியதன் பேரில் தற்போது அப்பகுதி மக்களுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் மணியரசன், டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் ரத்தினம், நகர செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சாரதி, செய்தி செயலாளர் தேவ சரவணன், ஒன்றிய துணை செயலாளர் அறிவுச்செல்வன், நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர அமைப்பாளர் அருண், ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன் மற்றும் தலித் சரத், ஸ்ரீபன் உள்ளிட்ட நிர்வாகிகளை கொண்டாடும் வகையில் அனைவரையும் வரவழைத்து மேள தாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து கேக் வெட்டி பொதுமக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கள்ளக்குறிச்சி மந்தைவெளியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் கூத்தக்குடி ரா மதியழகன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் ஆசிரியர் செல்வராசு, பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் லியோ லென்ஸ்லி, ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர் சுந்தர்ராஜ், நகர செயலாளர் பச்சா பிள்ளை, மாவட்ட ஓவியர் அணி அமைப்பாளர் தனசேகரன், இஸ்லாமிய பிரிவு மாவட்ட அமைப்பாளர் KR Rahman, ஒன்றிய துணை செயலாளர் மாதேஷ் வளவன், வழிநடத்தும் சிறுத்தைகள் தலித் ஏழுமலை, எரிஞ்சி மோகன், செல்வம், ராஜாராம், மனோஜ், ராதிகா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாலக்காடு சாலை சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர்கள் முகமது அலி தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் இஸ்லாமியர் ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் அப்துல் ஜலீல், கரும்புக்கடை பகுதி செயலாளர் ஷேட், குனியமுத்தூர் பகுதி துணை செயலாளர் சுப்பிரமணி, குனியமுத்தூர் பகுதி மகளிர் விடுதலை இயக்கத்தின் செயலாளர் ரகுமத் நிஷா, கரும்புக்கடை பகுதி துணை செயலாளர் தளபதி முஜிம், செல்வபுரம் பகுதி பொறுப்பாளர்கள் கோவை காதர், கரும்புக்கடை முகாம் செயலாளர் கோவை காஜா, அல் அமீன் காலனி முகாம் செயலாளர் அன்சார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய 52வது நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளிலே தந்தை பெரியாருடைய கொள்கைப்படி இந்த நாட்டில் சூழ்ந்துள்ள பிஜேபி, RSS, Sangh பரிவார அமைப்புகளை ஓட ஓட விரட்டிட சபதம் ஏற்று எழுச்சி தமிழர் தலைமையிலே இன்றைக்கு நாங்கள் விடுதலை சிறுத்தை களமாடி வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு இந்த நிகழ்வை பரிமாறிக்கொள்ளும் வகையிலே இன்றைக்கு நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்விலே தலைவரால் நியமிக்கப்பட்ட மண்டல செயலாளராகிய நானும் மண்டல துணை செயலாளர்கள் தம்பி கோவை குமரனும் வழக்கறிஞர் துரை இளங்கோவன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் முன்னிலையிலே அதே போன்று மாவட்ட செயலாளர் தம்பி கோவை குரு, துணை செயலாளர்கள் தம்பி சேது, ராஜாமணி, தம்பி சூர்யா, வழக்கறிஞர் சீலா ராஜன், சம்பத் அவர்கள் மற்றும் நாதன், குயின்ஸ் மனோகரன், விடுதலை அன்பன், எழிலன் ஆகிய தோழர்களுடைய ஒருங்கிணைப்பிலே இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நாட்டிலே நாம் இன்னும் விழிப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு மோடி அரசாங்கம், அமித்ஷா அரசாங்கம் இந்த நாட்டினுடைய பொது சொத்துக்களை எல்லாம் விற்று வருகின்றார்கள். கார்பரேட் மயமாக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஏழை எளிய மக்கள், குடிசை வாழ் மக்கள், தினக்கூலி வேலை செய்யக்கூடிய மக்கள் இன்றைக்கு 100 நாள் வேலை என்று ஒரு 100 நாளைக்கு வேலை என்பதை இந்த 150 நாட்களாக உயர்த்த சொல்ல என்ற நிலையிலே இன்றைக்கு அந்த 100 நாள் வேலைக்கு மூடு விழா காண்பதற்காக சதித்திட்டம் போட்டு இன்றைக்கு மோடி அரசாங்கம் நடந்து கொண்டு வருகிறது. ஆக அது மட்டுமல்ல, இன்றைக்கு எங்கெல்லாம் மசூதியும் இந்து கோவில்களும் ஒன்றாக இருக்கிறதோ அங்கெல்லாம் கங்கணம் கட்டி இதுவும் ஒரு அயோத்தி என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு தந்தை பெரியார் பண்படுத்தப்பட்ட நாடு. தமிழ்நாடு தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு ஏந்தி இங்கே வாழ்வுடைய நாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கைக்கு ஏற்ப தமிழர் பண்பாட்டோடு நடக்கக்கூடிய நாடு. இங்கே நாங்கள் இந்துக்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் பௌத்தர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் நாங்கள் இங்கே ஒன்று கூடி மாமன் மச்சாலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த போக்கை தீ வைத்து எரிப்பதற்காகவே இன்றைக்கு பிஜேபி, RSS, Hindu அமைப்புகள், இந்து பயங்கரவாதிகள் இன்றைக்கு கங்கணம் கட்டிக்கொண்டு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு சதி வலை பின்னிக் கொண்டிருக்கின்றார்கள். அரசியல் சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் தந்தை பெரியாருடைய இந்த நாட்டிலே இந்த மண்ணிலே மத கலவரம் இனி ஒரு நாளும் நடக்காது.
பிஜேபியை இந்த நாட்டை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு, இந்த இந்திய நாட்டை விட்டு விரட்டுவோம், விரட்டுவோம், விரட்டுவோம். இது எழுச்சி தமிழர் thirumavalavan இன் கோட்டையாக மாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி காஞ்சி மாநகராட்சிக்குட்பட்ட கங்கை கொண்டான் மண்டபம் அருகே அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி செயலாளர் ஸ்டான்லி, வழக்கறிஞர் அருள்நாதன் சேகர், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், ஆட்டோ பாட்ஷா, மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ரேகா ஸ்டான்லி, ரமேஷ், வாசு, ஜேம்ஸ், ஜோசப், மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்துள்ள செம்பாக்கம் பகுதியில் கிறிஸ்துமஸ் பெருவிழா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக மைய மாநில துணை செயலாளர் தாம்பரம் கதிரவன் தலைமையில் அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பிரியாணி வழங்கி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபினேசர் மற்றும் பொறியாளர் ஜெயச்சந்திரன், மார்டின் பன்னீர்செல்வம், ஆதித்ய தமிழன், நாகமணி, உதயா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு நாளை ஒட்டி நாமக்கல் மணிக்கூண்டு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாமக்கல் மைய மாவட்ட செயலாளர் நீலவானத்து நிலவன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நாமக்கல் மண்டல செயலாளர் பழ பழனிமாறன், தொகுதி செயலாளர் ஆற்றலரசு, மாவட்ட நிர்வாகிகள் சக்திவேல், வழக்கறிஞர்கள் ஆதித்யன், பிரபு, வணங்காமுடி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.